நெல்லை மாவட்டத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நடுவண் குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். நெல்லை மாவட்டத்தில் இடைவிடாது கொட்டி தீர்த்த கனமழையால் தாமிரபரணி ஆற்றில் வரலாறு காணாத வகையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் ஆற்றங்கரையோரம் உள்ள குடியிருப்பு பகுதிகள் அனைத்தையும் வெள்ளம் சூழ்ந்தது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நீர்நிலைகளில் உடைப்பு ஏற்பட்டு காட்டாற்று வெள்ளமாக தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதால் பல ஆயிரக்கணக்கான விளைநிலங்கள் தண்ணீரில் மூழ்கின. நெல்லையில் சிந்துபூந்துறை, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு செய்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அதி கனமழை குறித்து வானிலை ஆய்வு நடுவம் விடுத்த எச்சரிக்கையை தமிழக அரசு அலட்சியப்படுத்தியதாக குற்றம் சாட்டினார். நடுவண் அரசை எதிர்பார்த்து நிவாரண உதவிகள் வழங்குவதை காலம் தாழ்த்தக்கூடாது எனவும் அரசுக்கு அவர் கோரிக்கை விடுத்தார்.
தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் பெருவெள்ளம் ஏற்பட்டு குடியிருப்பு பகுதியில் வசிக்கின்ற மக்களுக்கு பெரும் துன்பத்தை ஏற்படுத்துகிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளில் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அரசு முன்னெச்சரிக்கை எடுத்திருக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும்.
இந்நிலையில் மழை பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்காக தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணைய ஆலோசகர் கீர்த்தி பிரதாப் சிங் தலைமையிலான நடுவண் குழுவினர் நெல்லை சென்றடைந்தனர். முதலாவதாக நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் வெள்ள பாதிப்பு குறித்து நடுவண் குழுவினர் ஆலோசனை நடத்தினர். வெள்ள பாதிப்பு குறித்த காணொலிகள் பார்வையிட்ட அவர் பின்னர் வெள்ளம் பாதித்த ஆட்சியர் அலுவலக வளாகம், பாளையங்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகம், நெல்லை பேருந்து நிலையம், நகர காட்சி மண்டபம், இடிந்த வீடுகள், சேதமடைந்த கால்வாய்கள் போன்றவற்றை நடுவண் குழுவினர் ஆய்வு செய்தனர். நடுவண் குழுவை சந்தித்த பொதுமக்கள் மழையால் வீடு உள்ளிட்டவற்றை இழந்து விட்டதாக கண்ணீர் மல்க தெரிவித்தனர்.